ரிசப்ஷனில் அந்த பொண்ணை காணோம். டெலிஃபோன் ஆப்ரேட்டர் கேட்டார், வேர் இஸ் ஷீன்னு. கான் டு ரெஸ்ட் ரூம் சாஞ்சி. உள்ளே போயிட்டு அந்த பொண்ணுக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டார். காலையில் வந்த உடனே என்ன ரெஸ்ட்டுன்னு. நான் போகிறேன், அந்த ரிசப்ஷனிஸ்ட் அழுதுன்னுக்குது. என்ன பத்மா அழுகுறேன்னு. இல்லை இல்லை, ரெஸ்ட் ரூம் போனேன், ஜிஎம் என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாருன்னு. நேராக உள்ளே போனேன். சார் ரெஸ்ட் ரூம் போனாங்களாம், ரெஸ்ட் பண்ணிட்டேன். யோ என்னய்யா? இல்லை சார் டாய்லெட்டு போயிருக்காங்க. இல்லையே ரெஸ்ட் ரூம்னாங்க. அதான் சார் இப்போ டாய்லெட் தான் ரெஸ்ட் ரூம் ஆயிடுச்சு சார்னு. அவர் என்ன பண்ணார், என்ன இங்கிலீஷ் தான் பேசுகிறீங்க, மத்தியானத்தில் நீங்கள் சாப்பிடுவீங்களா, அது என்னய்யா ரூமு அப்படின்னாரு. ஆக்சுவலாக எங்கள் ஆஃபீஸில் லஞ்ச் ரூமை தான் நாங்கள் ரெஸ்ட் ரூம்னு சொல்லுவோம் சார். அது ரெஸ்ட் ரூம் சார். அது ஏன் ரெஸ்ட் ரூம்ன்றீங்க? ஏண்டா சாப்பிட்ற இடத்தையும் ரெஸ்ட் ரூம்ன்றீங்க, சாப்பிட்டு போகிற இடத்தையும் ரெஸ்ட் ரூம்ன்றீங்க, என்னடா இங்கிலீஷ்ன்னாரு. எல்லாம் மாறி போச்சு. அதான் எந்த மாற்றங்கள் நடந்தாலும் அந்த மாற்றத்தை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டால் வானம் வசப்படும். உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கிற கல்லூரி மாணவர்களுடைய வெற்றிக்கு எது முக்கியமான காரணம் என்றால், தயவு செய்து உங்கள் ஆங்கில அறிவை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கிலீஷ் வேற வழியே கிடையாது. நிறைய பேர் இங்கே சார் செக்ரட்டரி சார் சொன்னார், கேம்பஸ் இன்டர்வியூ பற்றி சொன்னார், ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் கேம்பஸ் இன்டர்வியூவில் இவ்வளோ வேலை வாய்ப்பு வாங்கித்தர கல்லூரி இந்த கல்லூரி மட்டும்தான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உண்மையிலேயேங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லலாம் கேம்பஸ் கிடையாது. ஆனால் கேம்பஸில் இவ்வளோ பெரிய கம்பெனியில் பேங்க்லேயும் டிசிஎஸ்லேயும் வேலை வாங்கி தர்றது ரொம்ப பெரிய விஷயம். வேலைக்கு உத்தரவாதம் தருகின்ற அளவுக்கு கல்வியை நிர்ணயம் செய்கின்ற ஒரு கல்லூரி மகத்தான கல்லூரி என்பது என்னுடைய அடிப்படை கருத்து. ஆனால் கல்லூரி வந்து வாய்ப்புகளை தரும். சாதாரணமாக ஒரு கலை அறிவியல் கல்லூரி வந்து டிசி கொடுக்கும், நன்றி வணக்கம் சொல்ல முடிஞ்சிடும். ஆனால் கேம்பஸ் இன்டர்வியூவை கண்டக்ட் பண்ணி அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து எல்லாம் பண்ணோம். ஆனால் இருந்தாலும் நாம் நம்முடைய தகுதியை வளர்த்து கொள்ள கட்டாயப்பட்டவர்கள் இல்லையா சார்? மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரி வந்து 3000 வேலை சார். நான் அதில் இருந்தேன் அந்த கமிட்டியில். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்த பசங்களுக்கு மட்டும் 3000 வேலை ரெடியாக இருந்தது. கேம்பஸ் இன்டர்வியூ யூனிவர்சிட்டிலே நடந்தது. நிறைய மாணவர்கள் வந்தாங்க இன்டர்வியூக்கு. 3000 வேலைக்கு அவங்க செலக்ட் பண்ணது எத்தனை பேரை தெரியுமா? 60 பேர் தான். நான் சொன்னேன், என்ன அநியாயமாக இருக்குது சார், 10,000 20,000 பேர் பசங்க வந்தானுங்க, வெறும் இவ்வளோ பேரை தான் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க, what is இஸ்னு. அவங்க சொன்னாங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது, ஒரு வார்த்தை இங்கிலீஷ் தெரிலங்க, ஒரு வார்த்தை தெரியல. ஆனால் மார்க்கெல்லாம் நல்ல மார்க்கு, ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கான். பிஏ எக்கனாமிக்ஸும் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கான். ஆனால் இங்கிலீஷ் வரல.
டெல்மி அபவுட் your செல்ஃப்னா தெரியலைங்க அவனுக்கு. அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னா, ஆகவே உங்கள் வானம் வசப்பட வேண்டும் என்றால் வேறு வழி இல்லை, ஆங்கிலம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சார், உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டில் இங்கிலீஷ் படிங்க சார். உடனே ருமேனியா பிரச்சனை, சிரியா பிரச்சனை படிக்கணும்னு ஒன்றும் இல்லை. ஆங்கில மொழியை நீங்கள் வந்து ஏதுவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸு, உங்களுக்கு பிடிச்ச சினிமா, அதை இங்கிலீஷில் படிங்க, அவ்வளோதான். லாங்குவேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது இல்லைன்னா கஷ்டம் வாழ்க்கையில். ஆனால் ஒன்று, வேலை வாய்ப்புக்காக நீங்கள் ஆங்கிலத்தில் எவ்வளவு வேணாலும் படியுங்கள், ஆனால் தப்பித்தவரை கூட தமிழை மறந்து விடார்கள். ஆங்கிலம் என்பது உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரும், தமிழ் மட்டும்தான் உங்களுடைய அடையாளமாக இருக்கும் வாழ்க்கையில். தமிழை மட்டும் விட்டு விடாதீர்கள். நிறைய பேர் தமிழில் பேசுறதுக்கு கஷ்டப்படுறான். No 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 no. எனக்கு கூட இங்கிலீஷில் பேசணும்னு ஆசைங்க, இங்கிலீஷில் படிக்கணும்னே ஆசை. எனக்கு நல்லா நம்பர் இருக்குது. எங்கள் அட்மிஷன்ட்டெல்லாம் 5 வயசு அப்போல்லாம், இந்த எல்கேஜிலாம் கிடையாது, நேராக பேபி கிளாஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க. எங்கள் அம்மா கிட்ட அழுது அடமுடித்தேன் இங்கிலீஷில் சேர்க்கணும்னு. நான் எங்கள் வீட்டில் ஒரே பையன். கான்வென்ட் அப்போல்லாம் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்லாம் கிடையாது. இந்த கிறிஸ்துவ இவங்க வந்து கான்வென்ட்டுன்னு நடத்துவாங்க. கான்வென்ட்டு பசங்களை பார்த்தா நம்மளுக்கு பொறாமையாக இருக்கும். எல்லாம் யூனிஃபார்ம் போட்டுட்டு டையெல்லாம் கட்டிட்டு ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டிருப்பான். கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படி கிடையாது. அதில் ட்ரெஸ்ஸு போட்டும் போகிறது பெரிய விஷயம். நான் எங்கள் அம்மாவை சேர்க்க சொன்னேன், சேர்க்குறேன்னாங்க, கூட்டி போனாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துக்கினே போவாங்க. அங்கே உள்ள அப்போ பிரின்ஸிபல் சொல்ல மாட்டோம், ஹெட்மிஸ்டர் சொல்லுவோம். அங்கே ஹெட்மிஸ்டர்ஸ் இருப்பாங்க தம்பி, அவங்க வந்து what is your name அப்படின்னு கேட்பாங்க. Mohanasundaram. What is your mother name? Rani Ammal. What is your father name? Selvaraj. போனவுடனே மேடம் குட் மார்னிங் மேடம் சொல்லணும். இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கினே போனாங்க. உள்ளே நுழைஞ்சேன், ஹெட்மிஸ்டர்ஸ் இருந்தாங்க. Come baby, good morning madam. What is your name? Mohanasundaram அப்படின்னா. What is your mother name? Rani Ammal. இப்போ அடுத்த கேள்வி, what is your father name? ஏன்னா அதுதான் எங்கள் சிலபஸ்ஸு. அந்த அம்மாவுக்கு நேரம் சரியில்லையா இல்லை எனக்கு நேரம் சரியில்லையான்னு தெரியல. What is your father name கேட்கறதுக்கு பதிலாக அந்த அம்மா what is your father அப்படின்ச்சு. அப்படின்னா என்ன வேலை செய்கிறாருன்னு அர்த்தமா? நமக்கு அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது. What is your father? நானே சிலபஸ் படி செல்வராஜ் அப்படின்னா. No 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 no, what is your father? அதே செல்வராஜ் அப்படின்னா. தமிழ் மீடியத்துக்கு போனாங்க. சார், நான் ஜாக் அண்ட் ஜில்லே 5ஆம் கிளாஸ் வச்சு தான் படித்தேன். ஆனால் தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, பேச வராது. யாராவது இங்கிலீஷ் பேசினாலே அவங்ககிட்ட பேசுறதே நிறுத்திடுவேன், வேஸ்ட்டு சார். ஏன்னா தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கு உள்ளே டிரான்ஸ்லேட் பண்ணி அதை திக்கி திக்கி பேசி இல்லை, கொடுமை என்னென்னா அப்படியே தள்ளிட்டேன். என் ஆஃபீஸுக்கு ஒரு சிஇஓ வந்தார். அவர் ஆக்சுவலாக தமிழர். எங்கள் ஆஃபீஸே தமிழ், எங்கள் சேர்மன் தமிழர். ஆனால் இந்த சிஇஓ வந்து என்ன பண்ணிட்டாரு, வேலைக்கு வந்த உடனே இதுன்னு எல்லாம் உள்ள தமிழ் பேசுகிறீங்க, நாளையிலேருந்து எல்லாம் இங்கிலீஷ் தான், ஆஃபீஷியல் லாங்குவேஜ் ஒன்லி இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தனியாக ரூமுக்கு கூப்பிட்டாரு. போனேன். நீங்கள் வெளியில் ஏதோ பட்டிமன்றம்லாம், எஸ் சார், என்ன உள்ள ஒன்லி இங்கிலீஷ். அன்னிலேருந்து அவர்கிட்ட பேசுறதில்லை, எதுக்கு வேஸ்ட்டாக பேசிக்கின்னு. அந்தாலும் அங்கேருந்தா நான் இப்படியே ஓடிடுவேன். நல்லா தான் போயின்னு இருந்தது. என்ன ஆயிடுச்சுங்க, திடீர்னு ஒரு நாள் வேலைக்கு போகும்போது நான் ஆக்டிவ் வேலை போவேன். போய் ஏன் இந்த எது முன்னால் ஒரு இந்த குட்டி அண்ணன்னு சொல்லுவாங்கள்ல ஒரு வேனு, அது என்ன கம்பெனியோ குட்டி அண்ணன்னு சொல்லியே பழக்கமாயிடுச்சு. அந்த வேனுடைய பம்பரில் இஷ்டம் என் மட்காடு நசுங்கிடுச்சு, ஓடாது. ரிப்பேர் பண்ணிட்டு தான் போனோம். நான் லீவு சொல்கிறதா இருந்தால் சிஇஓ கிட்ட தான் சொல்லணும், இங்கிலீஷில் தான் சொல்லணும். அந்த பயமே. காலையில் 7:30 ஃபோன் அடித்தேன். எஸ் மிஸ்டர் மோகன் சுந்தரம் என்னாரு. நான் சொல்கிறது தெரில sir, I hit little elephant சார்னு. அவ்வளோதான், அவருக்கு பிபி ஏறிடுச்சு. What nonsense you are talking, you riding in the forest என்னமோ சொன்னார். சொல்ல முடியல சார், மட்காடு நசுங்கிடுச்சு, அதுக்கு என்னங்க இங்கிலீஷில் தெரியல. சொட்டை ஆயிடுச்சின்னு சொல்லலான்னு நினச்சேன். ஆனால் அவரை கிண்டல் பண்ணுறோன்னு நினச்சிப்பார். அவர் போல்டெட்டு. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரே English, I am suffering from fever சார்னு வச்சிட்டேன். ஆனால் ஆங்கிலம் எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் தெரிஞ்ச தமிழை நல்லா பேச ஆரம்பித்து இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டிலையும் போயிட்டு ஒரு அடையாளமாக ஆனேன். அதுதான் என்னுடைய வெற்றி. ஆக மொழி என்பது நமக்கு வேலை வாய்ப்பு வர வேண்டும் என்றால், உங்களுடைய திட்டங்கள் செயலாற்றப்பட வேண்டும் என்றால் ஆங்கிலம் அறிவு கண்டிப்பாக தேவை. அதே நேரத்தில் அடையாளமாக இருக்கின்ற தமிழையும் மறக்காமல் இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப இன்றைக்கு இருக்கிற மாணவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை தாழ்வு மனப்பான்மை. நிறைய பேருக்கு இருக்குது. கல்லூரி மாணவர்களிடையே தாழ்வு மனப்பான்மை இருக்குது. இந்த நகர பகுதியிலே இருந்து வெளியே இருக்கின்ற கிராம பகுதியிலிருந்து வருகிற மாணவ மாணவிகளுக்கு தாழ்வு. தயவு செஞ்சு நீங்கள் வானம் வசப்பட வேண்டும் என்றால், உங்கள் வானம் தெளிவாக உங்களுடைய லட்சியம் நிறைவேறும் என்றால் தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போடுங்க. நிறைய பையனுங்களுக்கேங்க அந்த கண்ணாடி முன்னால் நின்று அப்படியே பார்க்குறான், இன்னும் கொஞ்சம் உயரமாக இருந்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் மூக்கு நீளம். டேய், இதில் என்ன பண்ண போகிற, அதெல்லாம் விடு. ஆண்கள் பரவாயில்ல, இந்த பெண்களுக்கு இன்னொரு கவலை, கருப்பாக இருக்கிறோமே, சிவப்பாக இருந்திருக்கலாமோ. கருப்பு தான் இந்தியாவின் அழகு. உண்மையிலேயே அழகு கருப்பு தான். திரௌபதி கருப்பு, ராமன் கருப்பு, கிருஷ்ணன் கருப்பு, உலக அழகி கிளியோபாட்ரா கருப்பு. உண்மையான அழகு என்பது கருப்பு தான். இந்த தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போட்டாலே போதும், வானம் வசப்படும். இன்னொன்று முக்கியம், தயவு செய்து சொல்லுகிறேன், இந்த கல்லூரியில் இருக்கின்ற கல்லூரி மாணவர்களுடைய மிகப்பெரிய செய்தி என்ன தெரியுமா? நீங்கள் யாரிடம் நட்பு வைத்திருக்கிறீர்கள் என்பது முக்கியம். எல்லாரும் நான் வரும்பொழுது நம்ம எம்சி பண்ணவங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, திருக்குறளை பற்றி. திருக்குறள்லேருந்து 2 குறள் சொல்லிட்டு இருந்தாங்க. சார், திருவள்ளுவர் 133 அதிகாரம் 1330 குறள், அதில் சொல்லாதது எதுவுமே இல்லை. ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு குடிமக்கன் எப்படி இருக்க வேண்டும், அப்பா எப்படி இருக்கணும், அம்மா எப்படி இருக்கணும், குழந்தை எப்படி இருக்கணும், ஒற்றன் எப்படி இருக்கணும்னு முதல் கொண்டு சொல்லியிருக்கிறார். ஒன்று தெரியுமா? திருவள்ளுவர் ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும்னு சொன்னதே கிடையாது. ஏனென்றால் ஆசிரியன் என்பது தெய்வத்துக்கு சமம், அவனை பற்றி எதுவும் சொல்வதற்கில்லை என்று திருவள்ளுவனுக்கு தெரியும். ஆனால் அதே திருவள்ளுவர் வார்த்தைகளே சிக்கனம் வைத்த திருவள்ளுவர் சொல்லுகிறார், நட்பு என்பதற்கு 5 அதிகாரங்கள். நம்ப மாட்டீர்கள், 5 அதிகாரங்கள். நட்பு அவ்வளோ பெரிய விஷயம். சரியான நட்பு கிடைத்தால் நீ உண்மையிலேயே உயர்ந்தவன், வாழ்க்கையில் எங்கேயோ போயிடலாம். எந்த நட்பு, யாரிடம் நட்பு? ஏன்னா எல்லாருமே நட்பாக இருப்பாங்க, சில பேர் நட்பாக நடிப்பாங்க. அதை வந்து இந்த மாணவ மாணவியர்கள் இந்த கல்லூரி பருவம் தான் ரொம்ப டேஞ்சரான பருவம். சில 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 கல்லூரி மாணவர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சார்.